வணக்கம் மக்களே, வாங்க நம்ம தில் கிச்சனுக்கு போகலாம். இந்த வீடியோவில் புரோட்டீன் சத்து அதிகமாக உள்ள நிலக்கடலை பொடி பார்க்க போகிறோம். இந்த நிலக்கடலை பொடி சூடாக சாதத்தில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட இட்லி தோசைக்கு தொட்டுக்க அருமையாக இருக்கும். காலையில் சாதம் மட்டும் இருந்தால் போதும், இந்த பொடி போட்டு பிசைஞ்சு ஒரு கூட்டு வச்சு பேக் பண்ணிடலாம். ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ண வசதியாக இருக்கும். இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். நிலக்கடலை ஒரு கப்பு சேர்த்துருக்குறோம். 200 ml கப்பில் ஒரு கப்பு சேர்த்துருக்குறோம். இந்த நிலக்கடலை வறுத்த நிலக்கடலை, அது கிறிஸ்பாகிறதுக்காக திரும்பவும் ஒரு தடவை நாம் வறுத்துக்கணும். வறுக்காத கடலை, தோலோடு உள்ள கடலைனாலும் இதே மாதிரி கிறிஸ்பாகிற வரைக்கும் நாம் நல்லா வறுத்துட்டு அதை ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். இப்போ கடலை வறுத்து கொட்டிட்டோம். அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு கப்பு துவரம்பருப்பு சேர்த்து இதை நல்லா மீடியம் ஹீட்டில் பொறுமையாக அது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் இதை வறுத்துக்கணும். மீடியம் ஹீட்டில் வச்சு நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட வறுத்தோன்னா இது வறுபட்டுரும். இப்போது கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் நாம் காரத்துக்கு 1.5 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறோம். இப்போ தனி மிளகாயும் இதோட சேர்க்க போகிறோம். நான் ஒரு 4 மிளகாய் சேர்த்துருக்கிறேன். காரம் கூட வேணும்னு நினைக்கிறவங்க இன்னும் ஒரு 4 மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மிளகு, மிளகாய், பருப்பு இது எல்லாத்தையும் ஒன்றாவே நாம் வறுத்துக்கலாம். ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துருக்கிறேன், உரிச்ச பூண்டு பல். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா நாம் பொறுமையாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நாம் வறுத்துக்கணும். வயசானவங்களுக்கு பல் வீக் ஆகிடும், நிலக்கடலை கடித்து சாப்பிட முடியாது. ஆனால் டெய்லி ப்ரோட்டீன் தேவையாக இருக்கும். அப்போ நீங்களும் இந்த பொடி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு அந்த நிலக்கடலை டெய்லி நம்ம சேர்த்துக்கிட்டா மாதிரி ஆயிரும். இப்போ இதை நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு, பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதோடு நாம் இந்த பொடிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். பெருங்காய கட்டி யூஸ் பண்ணால் அதை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா பொரித்து இதில் போட்டுக்கலாம். இந்த தூளுனா நம்ம அந்த சூட்டுக்கு இதில் போட்டு ஒரு கிளறி கிளறிட்டோன்னா இது ஆறட்டும். இந்த பருப்பு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நாம் நைஸாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் நெரு நெருன்னு இதை பொடி பண்ணிக்கணும். குவான்டிட்டி அதிகமாக செய்கிறோன்னா மொதல் அந்த துவரம்பருப்பு, மிளகா அதை பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த நிலக்கடலையும் பூண்டையும் சேர்த்து ஓட்டினோன்னா சரியாக இருக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு நிலக்கடலை பொடி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதை நாம் ஒரு பவுல் அல்லது பிளேட்டில் மாற்றிட்டு அதை நல்லா ஆற வச்சிடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நாம் ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ அல்லது ஸ்டோரேஜ் பாக்ஸில் நாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு 3 வீக்ஸ் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்னும் அதிக நாட்களுக்கு வேணும்னா நாம் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
புரதச்சத்து அதிகமாக உள்ள இந்த நிலக்கடலை பொடி பெரியவங்க குழந்தைங்களுக்கு ரெகுலராக சேர்க்கும்போது தினப்படி நமக்கு புரோட்டீன் உடம்புல சேர்ந்தா மாதிரி இருக்குது. மிகவும் சுலபமான இந்த நிலக்கடலை பொடியை நீங்கள் அவசியம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.